நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜென்மமும் மரணமும் இன்றித் தீருமே இம்மையே ராமா என்ற இரண்டெழுத்தினாலே. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜென்மமும் மரணமும் இன்றித் தீருமே இம்மையே ராமா என்ற இரண்டெழுத்தினாலே. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜென்மமும் மரணமும் இன்றித் தீருமே இம்மையே ராமா என்ற இரண்டெழுத்தினாலே.
ராமா என்னும் இரண்டெழுத்து நாள்தோறும் நன்மையையும் செல்வத்தையும் நல்கும். அதனால் தீமையும் பாவமும் சிதைந்து தேயும். பிறப்பும் இறப்பும் இல்லாமல் வீடுபேறு அளிக்கும்.